கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. ஒரு நல்ல வார்த்தை. யார் உங்களை மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டார். யார் உங்களை கைவிட்டாலும் கர்த்தர் கைவிட மாட்டார். நல்ல வார்த்தை பாருங்க. ஏசாயா எழுதின புஸ்தகம் 49ஆவது அதிகாரம் 15ஆவது வசனம் பாருங்க. ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. தாவீது இதை சொல்லுவார், தகப்பனை தாய் கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்துக் கொள்வேன். யார் மறந்தாலும் உங்களுடைய எல்லா இக்கட்டிலையும் கர்த்தர் கூட இருப்பார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தூக்கி அக்கினியில போட்டாங்க. எவ்வளவு அழகா. அவங்க மறக்கலாம், இவங்க செய்த உதவியை மறந்தாங்க, இவங்களுக்கு ஆலோசனை கொடுத்தாங்க அதை மறந்தாங்க, மந்திரவாதி எல்லாரையும் உயிரை காப்பாத்துனாங்க, மறந்துட்டாங்க. இதுதான் உலகங்க. நீங்க நன்மை செய்யும் போது மறப்பாங்க. நீங்க கவலைப்பட வேண்டாம், நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க மறந்தா கர்த்தர் மறக்க மாட்டார். அதனால தான் சொல்ல, எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க போய் சண்டைப்படாதீங்க, நீங்க விட்டுருங்க, அமைதியா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக வழக்காடுவார். அதனால்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக கர்த்தர் வழக்காடினார். எசேக்கியா சனகெரிப் வந்து எசேக்கியாவிட்ட சண்டைக்கு வந்த போது ஆண்டவர் எசேக்கியாவுக்காக சனகெரிப்பிட்ட பதம் பாட்டுட்டா பாருங்க. ஒரு தூதன் அனுப்பி 1,85,000 பேரை வெட்டி கொண்டுட்டாரு. நான் சொன்னேன்ல, யாரு மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டார். அவர் அடுத்த வசனத்தை சொல்லியிருப்பார், இதோ என் உள்ளங்கையில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என முன்னே இருக்கிறது. உங்க தடையா இருக்கிற அந்த மதில் எல்லாம் அவர் பார்த்துட்டு இருக்கிறார். எதெல்லாம் தடையா இருக்கோ முன்னால இருக்கிற தடையை அவர் பார்ப்பார். உங்க உள்ளங்கையில வைத்து இருக்கிறார். எல்லா காரியத்திலும் அவர் பெரிய ஜெயத்தை கட்டளையிடுவார். பயப்படாதுங்க. யார் மறந்தாலும் கர்த்தர் மறக்க மாட்டார். தடை நீங்க எங்களால தகப்பனே, அடைக்கப்பட்ட வாசலை உடைத்து எறிகிற கர்த்தர். அந்த மதில்கள் எல்லாம் உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்க. எங்க ப்ராப்ளம் எல்லாம் ஆண்டவர் எங்களை நீர் வழி நடத்தி எங்களுக்கு முன்பாக கடந்து போய் எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.